Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. இதை வந்து இது வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எள் எடுத்துருக்கேங்க. அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் கருப்பெள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, பரவாயில்ல. இப்போ நம்ம எள்ளும் வறுபட்டு வறுபட்டுடுச்சிங்க. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து நான் மிக்சி ஜார் எடுத்துருக்கேங்க. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை நல்லா சூடு ஆறி இருக்குங்க. சூடு ஆறின வரைக்கும் தான் அரைக்கணும். நான் வந்து தோல் நீக்கலைங்க, அப்படியே தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா தோல் நீக்கி கூட சேர்த்துக்கலாம். இந்த தோலோடு சேர்க்குறதால நமக்கு ஃபைபர் கண்டென்ட் கிடைக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கு தான் நான் அப்படியே சேர்த்துருக்கேன். அதனுடைய நம்ம வறுத்து வச்ச எள்ளும் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்து மூடி போட்டு பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பா இது இப்படி தான் இருக்கும். நல்லா கொர கொரன்னு இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏலக்காய் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஏலக்காய் பவுட்ரு சேர்க்க போகிறோம், அதுக்கு தான் அப்புறமா சேர்ப்பேன். இப்போ பாருங்கள், நான் எந்த கப்பில் வேர்க்கடலை அளந்தனோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. இந்த வெல்லம் ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. கல் மண் தூசிலாம் ஒன்றுமே ஒன்றும் இல்லை, சுத்தமாக இருக்குது. நீங்களும் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கிற வெல்லத்தை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். ரொம்ப அரைச்சாலுமே இது வந்து எண்ணெய் பெசரிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். பாருங்கள், இப்போது நம்ம இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. அதனோடு நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து தான் நான் இன்றைக்கி வந்து உருண்டை பிடிக்க போகிறேன். இப்படி பிடிச்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்சு ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நெய் சேர்த்து கூட நீங்கள் உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி வந்து நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த தண்ணி வந்து நல்லா எல் பிசையணுங்க இந்த இதில். இப்போ நம்ம வேர்க்கடலை இருக்கிற எண்ணெயும் வெல்லமும் நம்ம சேர்த்த தண்ணியும் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கல பிசையும் போது உங்களுக்கு ரொம்பவே நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து இதை உருண்டைகளாக உருட்டிக்கலாம்.
நான் எடுத்த ஒரு கப்பு வேர்க்கடலை, முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருந்தேன் இல்லையா? எடுத்ததில் எனக்கு ஒன்பது லட்டு கிடச்சிதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க, எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எதனா ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணுன்னு நினை கேட்கும்போது பட்டுன்னு இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் எடுத்து நல்லா செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப சத்தானது கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.